இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட்டாக இருக்கட்டும், இல்லை சில்வர் ரேட்டாக இருக்கட்டும், இல்லை நம்ம இந்தியன் மார்க்கெட்டாக இருக்கட்டும், ஷேர் மார்க்கெட்டாக இருக்கட்டும், இல்லை குளோபல் மார்க்கெட்டு, அமெரிக்கன் மார்க்கெட்டு, இல்லை கிரிப்டோ மார்க்கெட், உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா மார்க்கெட்டும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஓப்பன் ஆகும்போதே பார்த்தீங்கன்னா எல்லாம் ரெட் கலரில் தான் ஓப்பன் ஆச்சு. இது எதனால் இன்றைக்கி இப்படி நடந்துச்சு அப்படின்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா தங்க விலையாக இருக்கட்டும், இல்லை வெள்ளி விலையாக இருக்கட்டும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வரலாறு காணாத ஃபுல்லாக உச்சி அடைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இது எதனால் அப்படின்னு தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கும் பண்ணிடுங்க, சரிங்களா? சரி வாங்க, நம்ம இப்போ டைம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சரி, நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தங்கத்துலேருந்தே ஆரம்பிக்கலாம். இந்த சில மாதங்களாக இருக்கட்டும், இல்லை சில வாரங்களாக இருக்கட்டும், இப்போது போன வாரம் கூட பார்த்தீங்கன்னா இதுதான் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்லேயே இருக்கிறதுலே ரொம்ப ஹைக்கு போன தங்கம் பார்த்தீங்கன்னா நல்ல ஃப்ளக்சுவேஷனான வாரம்னே சொல்லலாம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த தங்கத்தின் விலை பார்த்தீங்கன்னா ஏறினது இல்லைன்னு சொல்லலாம். வரலாறு காணாத ஏற்றம் இருந்துச்சு இதில். இந்த தங்கத்தின் உச்சம் பார்த்தீங்கன்னா சில ஆண்டுகளை கம்பேர் பண்ணும்போது போன வாரம் தான் இருக்கிறதுலே போன வாரம் தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப உச்சத்தில் இருந்துச்சுன்னு சொல்லலாம். இப்போ அதனால சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ தங்கத்தின் விலை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏறிட்டே இருக்கு, இப்போ நம்ம வாங்கி வச்சிட்டோம்னா இப்போ ஃபியூச்சரில் நம்ம விற்றோம்னா நம்மளுக்கு நல்ல லாபம் வரும் அப்படின்னு இப்போ கொஞ்சம் பேர் நினைக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா நல்லது தான். ஏன்னா இப்போ நம்ம மிடில் கிளாஸில் இருக்கும்போது நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பெஸ்ட்டு சாய்ஸ்ன்னு பார்த்துட்டோம்னா நம்மளுக்கு இந்த தங்கம் மட்டும்தான் இருக்குது. ஆனால் இப்படி பண்ணுறதான் பார்த்தீங்கன்னா மிக ஒரு தவறான விஷயம்னு நான் எனக்கு தெரிஞ்சப்போ நான் சொல்கிறேன். ஏன் நான் இப்படி சொல்கிறேன்னா, இப்போ எந்த பொருளாக இருக்கட்டும், நான் உங்களுக்கு தங்கத்தை பார்த்தீங்கன்னா சும்மா இப்போ ஷேர் மார்க்கெட்டோட நான் கம்பேர் பண்ணி சொல்கிறேன். இப்போது ஒரு ஷேர் நம்ம வாங்குகிறோம். இப்போ ஷேர் வாங்க வாங்க தான் அதோட ரேட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும், கரெக்டுங்களா? இப்போது நம்ம எடை இப்போ இன்க்ரீஸ் ஆகி போகும்போது அது வரலாறு காணாத உச்சத்தில் இருக்குது. நம்ம அங்கே போய் வாங்கும்போது இப்போ அதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அதில் உச்சத்தில் போயிடுச்சு, இப்போ விற்கலான்னு விற்றுருவாங்க. அப்படி அவங்க விற்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம அதில் பார்த்தீங்கன்னா நஷ்டத்தை சம்பாதிப்போம். அதே மாதிரி தான் நான் கோல்டும் சொல்கிறேன். இப்போ கோல்டு பார்த்தீங்கன்னா வரலாறு காணாத உச்சத்தில் இருக்குது. இப்போ இடையில போய் நம்ம இன்வெஸ்ட் பண்ணும்போது என்ன ஆகும்னா, இதே மாதிரி இப்போ ஷேர் மார்க்கெட்டில் சொன்னேன் தெரியுமா எக்ஸாம்பிள், அதே மாதிரி தான் கோல்டில் நடக்க வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போது அந்த ஷேர் இப்போ தங்கமாக இருக்கட்டும், அது பார்த்திங்கன்னா சரியான ஒரு விலைக்கு வரும் தெரியுமா, அது முடிய நம்ம வெயிட் பண்ணலாம். வெயிட் பண்ணி நம்மளுக்கு எப்போ நம்மளுக்கு அது வந்துருச்சு அப்படி தோணுதோ அந்த டைமில் நம்ம கரெக்டாக அதை வாங்கலாம். அதான் பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த முதலீடுன்னு சொல்லுவேன். நான் இது யாருக்கு சொல்கிறேன்னா, இப்போ என்கிட்ட ஒரு பல்கான ஒரு அமௌண்ட் இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா இப்போ நான் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு இருப்பாங்களே, நான் அவங்களுக்கு மட்டும் தான் இது சொல்கிறேன். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த தங்கத்தை வச்சு ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷன் நடத்துறதுக்கு இல்லை கல்யாணத்துக்கு அப்படி வாங்குவாங்களே, நான் அவங்கள சொல்ல. இப்போ இந்த கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்கிறாங்களே, நான் அவங்களுக்காக தான் இந்த பாயிண்ட் எல்லாம் நான் சொல்லியிருக்கேன். சரி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும், ஏன் இந்த தங்கம் பார்த்தீங்கன்னா வரலாறு காணாத இப்போ உச்சத்தில் இருக்குது அப்படின்னு. இப்போ நம்ம அதை பற்றி பார்க்கலாம், ஏன் இந்த தங்கம் பார்த்தீங்கன்னா வரலாறு காணாத உச்சத்தில் இருக்குது அப்படின்னு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம அமெரிக்காக்காரன் தான். இப்போ அமெரிக்காவில் நம்ம டொனால்ட் ட்ரம்ப் இருக்கார்ல, அவர் தான் அவர் தான் பார்த்தீங்கன்னா இது எல்லாத்துக்குமே காரணம் அவர் தான். முதல் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா டாலர் இருக்குல்ல, அதோட வீழ்ச்சி தான். ஏன்னா இப்போ அமெரிக்கா டாலரோட வீழ்ச்சியால் மற்ற நாடுகளோட கரன்சியோட வேல்யூ பார்த்தீங்கன்னா ஏறிட்டே போகுது. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களோட இப்போது ஒரு நாட்டுக்கு அவங்க பணம் இருக்கும்ல, அதோட மதிப்பு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா டாலர் விட அதிகரிச்சுட்டே போகுது. அதனால அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க பணத்தை வச்சுட்டு டாலரில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாம் தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ உங்கள் எல்லாத்துக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும், எல்லாத்தோட இப்போ டாலருக்கு நிகராக பார்த்தீங்கன்னா எல்லா நாடுகளோட கரன்சிங்கிறது உயர்ந்தான போகுதுன்னு சொல்கிறேன். ஆனால் நம்ம நாட்டில் மட்டும் ஏன் தங்கத்தின் விலை ஏறிட்டே போகுது அப்படின்னு உங்கள் எல்லாத்துக்கும் ஒரு டவுட் இருக்குது, கரெக்டாக? எனக்கும் அது புரியுது. ஏன் நம்ம நாட்டில் மட்டும் தங்கத்தின் விலை இவ்வளோ உச்சியில் இருக்குன்னா, நம்மளோட ரூபாயோட கம்பேர் பண்ணும்போது அமெரிக்கா டாலரோட மதிப்பு பார்த்தீங்கன்னா உயர்ந்து தான் போகுது. இப்போ கூட ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டு ரூபா முடியும் போயிருக்கு. அந்த ஒரு ரீசனால தான் நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தங்கத்தின் விலை ஏறிட்டே போகுதுன்னே சொல்லலாம். இதனால தான் பார்த்தீங்கன்னா தங்கத்தின் விலை நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம அமெரிக்கா நாடு, இப்போ உங்களுக்கு தெரிஞ்சது தான், நியூஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. நம்ம அமெரிக்கா நாட்டில் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் என்ன பண்ணுறாருன்னா எல்லா நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா டேக்ஸுங்கிறது உயர்த்திட்டே இருக்காரு. இப்படி உயர்த்துறதுனால நம்மளை மாதிரி இருக்கிற நாடுகள், வளர்ந்து வர நாடுகளுக்கு தான் இதனால பார்த்தீங்கன்னா ஒரு பின்னடைவுன்னு சொல்லலாம். இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா அங்கே அமெரிக்கா சைட்லேருந்து என்ன தான் நம்மளுக்கு ப்ரெஷர் கொடுத்தாலும் நம்ம யூரோப்பியன் சைட்லேருந்து நம்மளுக்கு ஜீரோ ஃப்ரீ ட்ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இதை ரூலை கொண்டு வந்து பாஸ் பண்ணியிருந்தாங்க. அதனால நம்மளுக்கு பெனிஃபிட்டு தான். ஆனால் இது பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இருக்கிற டொனால்ட் ட்ரம்ப்புக்கு பொறுக்காது கண்டிப்பாக. இதுக்காக பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு பெரிய ஒரு சம்பவத்தை கண்டிப்பாக அவர் பண்ணுவார். அதனாலையும் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் இருக்கிற விலைவாசியாக இருக்கட்டும், இல்லை தங்கத்தின் விலை எல்லாம் பார்த்தீங்கன்னா உயரத்துக்கு போகிறதுக்கே, உச்சத்துக்கு இப்போ இருக்கிறத விட உச்சத்துக்கு போகிறதுக்கே வாய்ப்பு நிறையா இருக்குது. அதுவும் இல்லாமல் இப்போது நெக்ஸ்ட்டு இப்போ எல்லாம் பிரச்சனையும் முடிஞ்சுச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா ஈரான் கூட அடுத்து போர் போகிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இப்போ ஈரானை சுற்றி பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களோட போர் கப்பலை ஃபுல்லாக ரவுண்டு கட்டி நிப்பாட்டி வச்சுருக்காங்க. இப்போ இந்த பதட்டமான சூழ்நிலையும் பார்த்தீங்கன்னா தங்கத்தின் விலை உச்சத்துக்கு போகும் கண்டிப்பாக. இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா எல்லா நாட்டு தலைவர்கள் அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட கவர்மெண்ட் கோல்டு வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போ இந்த உலகத்திலேயே வச்சு நான் எல்லா நாடுகளையும் விட நம்ம சைனா இருக்குல்ல, அதான் பார்த்தீங்கன்னா கோல்டை நிறையா வாங்கி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வாங்கி வச்சதுக்கான டேட்டா நம்மளுக்கு இன்னும் ஒழுங்காக கிடைக்கல. ஆனால் எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த தங்கத்தை பார்த்தீங்கன்னா அவங்க தான் நிறைய வாங்கி வச்சுருப்பாங்க, எவ்வளவோ டன் டன் கணக்கில் பார்த்தீங்கன்னா அவங்க வாங்கி வச்சுருக்காங்க. நம்ம பார்த்தீங்கன்னா இங்கே கிராமுக்கு இவ்வளோ ஏறி இருக்குது அப்படின்னு நம்ம இங்கே பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் வெளியே எடுத்துட்டிங்கன்னா எல்லாம் பார்த்தீங்கன்னா டன் கணக்கில் எல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. அதனாலையும் பார்த்தீங்கன்னா இந்த தங்கத்தின் விலை பார்த்தீங்கன்னா ஏறிட்டு இருக்கு. இதனால் நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, கோல்டாக இருக்கட்டும் இல்லை சில்வராக இருக்கட்டும், அதில் இப்போ இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான சரியான டைம் இது இல்லை அப்படின்னு நான் சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னா என்னோட தனிப்பட்ட கருத்து தான். உங்கள் விருப்பப்படி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம், இல்லை பண்ணாமலும் போகலாம். கொஞ்சம் பேர் பார்த்தீங்கன்னா இப்போ கோல்டுலையாக இருக்கட்டும் இல்லை சில்வர்லையாக இருக்கட்டும் ரிசர்ச் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நான் அவங்களுக்கு நான் இந்த இப்போ சொன்ன பாயிண்டில் நான் அவங்களுக்கு சொல்லலை. அவங்க ரிசர்ச் பண்ணுறவங்க அவங்க பார்த்தீங்கன்னா எப்போ வாங்கணும் எப்போ விற்கணும் அப்படின்னு அவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இன்னும் கொஞ்சம் பேர் சாமானிய மக்கள் இருப்பாங்க தெரியுமா, இப்போ ஒரு பல்கான அமௌண்ட் என்கிட்ட இருக்குது, அதை வச்சுட்டு நான் கோல்டில் இப்போ எல்லாத்தையும் இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு கொஞ்சம் பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு தான் நான் இப்போ சொன்ன பாயிண்ட்டாக இருக்கட்டும் இல்லை இந்த வீடியோவாக இருக்கட்டும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் அவங்களுக்காக மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம இப்போ ஷேர் மார்க்கெட்டாக இருக்கட்டும் இல்லை கிரிப்டோ அந்த மாதிரி மார்க்கெட்லாம் எதுக்கு ஃபுல்லாக இன்னைக்கு கால்ந்த ரெட்டாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம சின்னதாக பார்த்துடலாம். அது எதனால் அப்படி ரெட்டாக இருக்குன்னா, இப்போ அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா ரேட் கட் பண்ணியிருக்காங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இருந்திருக்கு. அங்கே ஃபஸ்ட்டே பார்த்தீங்கன்னா டொனால்ட் ட்ரம்ப்புக்கும் அங்கே அவர் பேர் எனக்கு ஒழுங்காக தெரில, அந்த ரேட் கட் பண்ணார்ல அவருக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டு தான் இருக்குது. ஃபஸ்ட்டே டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நீங்கள் இந்த இதில் பார்த்தீங்கன்னா ரேட் கட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ வந்த தகவல் படி என்னன்னா, அவர் பார்த்தீங்கன்னா ரேட் கட் பண்ணல. ஏன்னா அங்கே பார்த்தீங்கன்னா வேலை விகிதமாக இருக்கட்டும் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியாக இருக்கிறனால ரேட் கட் பண்ணல. அதனாலையும் இந்த மார்க்கெட்லாம் பார்த்தீங்கன்னா எஃபெக்ட் ஆயிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம்னு நினச்சேன். எனக்கு என்னென்ன தெரியுமோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். எனக்கு தெரியாது ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அது என்ன அப்படிங்கிற கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லிட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பற்றின கருத்து ஏதாச்சும் உங்களுக்கு இருந்துச்சுன்னா அதையும் கீழே இருக்க கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். அதுக்கப்புறம் சொல்கிற மாதிரி தான் இந்த வீடியோவை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க, சரிங்களா? உங்களை நான் அடுத்தது இன்னொரு சூப்பரான வீடியோவில் நான் மீட் பண்ணுறேன். Thank you.